Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஈஸியாக செய்கிற மாதிரியான chicken gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா எல்லா வகையான டிஃபன் வகைகள், அதாவது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, நான் இதோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சில புலா வகைகளுக்கும் இது தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த chicken gravy பண்ணுறதுக்கு ஒரு சட்டியில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு மூணுலேருந்து நாலு வரமிளகாவை முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற சோம்பு வரமிளகா ரெண்டுமே நல்லா செவந்து வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையை தாராளமாக எடுத்து கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு முழு பூண்டை வந்து உரிச்சது, கிட்டத்தட்ட ப ஒரு பத்தொம்பது வெள்ளைப்பூண்டு பற்கள் இருக்குது, அதை சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்னேகால் கப் அளவுக்கு இருக்கும், அதை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வெந்து வதங்கி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறோம். நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிறது ஒரு கிலோ அளவுக்கு chicken. அதுக்கு வந்து நம்ம ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாதி அளவு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், கூடவே பார்த்தீங்க அப்படின்னா காஷ்மீரி மிளகாய் தூள், நல்ல நிறமாக இருக்கிற மிளகாய் தூளாக ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம chicken போட்டதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிதமான தீயில இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், அந்த மசாலாலாம் நல்லா வதங்கி அந்த எண்ணெயே உங்களுக்கு நிறம் மாறி இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிற ஒரு கிலோ அளவுக்கு சிக்கனை இதில் சேர்த்துக்கிறேன். சிக்கனை சேர்த்த உடனே மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச சீரக பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு சீரக பொடி சேர்க்குறோமோ அதே அளவுக்கு சோம்பு பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ தீயை கொஞ்சம் நிதானமாகவே வச்சு தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றாமல் அதில் இருக்கிற எண்ணெயிலேயே சிக்கனையும் மசாலாவையும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதங்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சோம் அப்படின்னா chicken வந்து உங்களுக்கு மசாலா இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு.
இப்போ இந்த சமயத்தில் நம்ம இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ உப்பு போட்டதுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி பழம், ஒரே ஒரு தக்காளி பழத்தை கெட்டி பகுதியை எடுத்து கட் பண்ணினதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கப்புக்கு இருக்கும். அதை அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். தண்ணி இன்னுமே நம்ம ஊற்றக்கூடாது, ஏன்னா அந்த சிக்கன்லேருந்தே நமக்கு தண்ணி விடும். அது விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். அந்த மாதிரி வேக வச்சாதான் உங்களுக்கு ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தீயை கொஞ்சம் நிதானமாக வச்சு மூடி வச்சு வேக விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ஆனால் வந்து இடையில இடையில திறந்து கிளறி விடுங்க, அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக சிக்கனை வந்து இடையில இடையில கலந்து விட்டு வேக வச்சுருந்தேன். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், இந்த சிக்கன்லேருந்து ஓரளவு தண்ணி விட்டுருக்கு. பட் இன்னுமே நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி விடும். ஆனால் நம்ம இந்த சமயத்தில் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வந்து நம்ம இன்றைக்கி கிரேவி டைப் கொஞ்சம் திக்காக தான் செய்ய போகிறோம். அதனால் ஒரு அரை கப்பு மட்டும் ஊற்றிக்கிறேன், போதுமான அளவு. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் தான் நம்ம கரம் மசாலா பொடி கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் செஞ்சது, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கினது எது வேணால் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக விடுவோம். இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே ஒரு விழுது அரைக்கணும், அதை நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு பத்து முந்திரி பருப்பு முழுசாக சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா மிளகு மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதுவும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா திக்காகவே அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணியாக அரைச்சிட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷமாக வெந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம அரை கப்பு தான் தண்ணி ஊற்றிருந்தோம். அந்த சிக்கன்லேருந்தே தண்ணி விட்டு இந்த அளவுக்கு இருக்குது. இதில் இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த முந்திரி பருப்பு மிளகு சேர்த்து அந்த விழுது சேர்த்துக்கோங்க. இதில் தேங்காய் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு குருமா மாதிரி ஆகிடும். இதுவே நீங்கள் வந்து முந்திரி பருப்பை அரைச்சி ஊற்றி செய்கிறப்ப கிரேவி நல்லா திக்காகவும் இருக்கிறத விட நல்லா ரிச்சாக ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்க போகிறோம். உங்களுக்கு கிரேவி எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சிக்கனும் நல்லா வெந்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நிதானமான தீயிலே வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே chicken வந்து நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி திக்காக இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, நான், இட்லி தோசையெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரியான கொஞ்சம் திக்காக எடுத்துக்க போகிறேன். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே நல்ல தண்ணியெல்லாம் சுண்டி இந்த அளவுக்கு திக்காக கிரேவி ரிச்சாக ரெடி ஆகிடுச்சு.
இந்த மாதிரி எடுக்கிறப்ப சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளையும் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் தாராளமாகவே கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான chicken gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த சிக்கன் கிரேவியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.